நெடுநாள் பிரச்சனைக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு வேதம் காண்பிக்கிற சரியான தீர்வு என்ன தெரியுமா? சொல்யூஷன் என்ன தெரியுமா? ஃபாஸ்ட் பண்ணு. ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணு. எல்லாத்தையும் அவாய்ட், உன் கண்ணை விட்டு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு போய் உக்காந்துருந்து ஜெபம் பண்ணு. அதான் ஒரு தேவ மனிதர் இப்படி சொன்னார், ஒருவன் ஒரு 7 நாள் அறைக்கதவை அடைத்து கொண்டு அவன் தேவைக்கு மட்டும் புசித்து விட்டு, தேவைக்கு மட்டும் புசித்து விட்டு வேற சத்தங்களுக்கு செவிகளை விலக்கி, வேற காரியங்களுக்கு கண்களை விலக்கி, வேதமும் ஜெபமும் அவனுமாக இருப்பானானால் ஒன்று அவன் உடைக்கப்பட்டு வருவான், இல்லை என்றால் அவன் உடைத்து எரிய வருவான். அவ்வளவு பவர், அவ்வளவு வல்லமை இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இங்க பாருங்க, அவன் பார்வை இல்லாதவனா இருந்தான். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? 10வது வசனத்தை வாசிங்க,
தமஸ்குவிலே அனனியா.
11வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின்
அவன் ஜெபம் பண்றான். 12வது வசனம்.
அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையவும் தன்மேல் கை தரிசனம்.
நான் பார்வையடையவும் தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான். அநேக காரியத்தை காணாம இருந்தான். அதனால அவன் கண்கள் எதை கண்டது? தரிசனம் பார்க்க விரும்புறீங்களா? ஆமே. உங்க பார்வைக்கு அநேக காரியங்களை விளக்குங்க. இந்த கண் வந்து விளக்கு. இந்த விளக்கு அணையிற மாதிரி காரியங்கள் இருக்கக்கூடாது. இந்த கண்கள் அவரை பார்க்கணும். அதனாலதான் யோபு கண்ணோடு உடன்படிக்கை பண்ணினான். என் வீட்டில் வேலைக்கு வரக்கூடிய ஒரு வேலைக்காரியை கூட நான் தப்பா பார்த்துடக்கூடாது. ஏன் இந்த கண்ணோடு உடன்படிக்கை பண்ணான் தெரியுமா? அவரை பார்க்கணும். அந்நிய கண்களால் அல்ல. என்ன அந்நிய கண்களால்? என்ன அந்நிய கண்களால் பார்க்கிறது? யாரோ பார்த்து சொல்றது இல்ல. நம்ம கேட்ட சாட்சியெல்லாம் யாரோ ஒரு தரிசனம் பார்த்தாங்க, சொல்லுறாங்க. சொல்றேன், நான் நேற்று தரிசனத்துல இயேசு வந்தார். அப்ப இயேசு வந்தார். எப்படி பார்த்தீங்க? அந்நிய கண்களால் பார்த்தேன். எது அந்நிய கண்ணு? அந்த ரெண்டாவது ரோல இருக்கிற சிஸ்டர் அந்நிய கண்களால பார்த்துட்டு இருக்கு. எவ்வளோ கேட்டாச்சு, என்னைக்கு இந்த கண்ணில் பார்க்க போறோம்? எத்தனை அந்நிய கண்களை பார்த்து, அப்பா அவங்க எல்லாம் பயங்கரமான கண்ணு வச்சிருக்காங்கப்பா. இல்ல, கண்ணாடி விற்கப்படும். இந்த கண்ணாடி போட்டு பார்த்தால் உடனே வானத்தின் காட்சிகள் தெரியணும். ஏன்னா அப்படி நிறைய வித்துட்டு இருக்கிறாங்க. எப்படி போச்சா வாங்குறதுக்கு கியூ. ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், இந்த சொந்த கண்ணால பார்க்கணும். ஹல்லேலூயா. இந்த கண்ணாடி வாங்கினா சில சீடியெல்லாம் வித்தாங்களாம் இடையில. இந்த சீடியில் அவ்வளோ என்ன இருக்குதான், பயங்கர பவர் இருக்குது.
அந்நிய கண்கள் அல்ல. 3 நாள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தேவ பிரசன்னத்தில் இருக்கிறவனுக்கு கண்ணுக்கு கர்த்தர் தரிசனத்தை காட்டிட்டு இருக்கிறார். தரிசனங்கள் காண்பிக்கப்படுகிறது. உபவாசித்து ஜெபிக்கிறான். மகிமையை பார்த்தான் பாத்தீங்களா? மகிமை காண்பித்து கொடுக்கப்படுகிறது. மலை மேல போயிட்டாரு மோசே. கீழே பூமியை பார்க்க விரும்பல, தள்ளி போயிருக்கிறான். மலை மேல போயிருக்கிறான். பூமிக்குரியவர்களுக்கு தன் கண்களை விலக்கி இருக்கிறார். இப்பொழுது கர்த்தர் மகிமையை காண்பித்து கொடுக்கிறார். அந்த பிரசன்னத்தை காண்பித்து கொடுக்க ஒரு தேவ பிள்ளை வாஞ்சிக்கணுங்க. கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். கீழே சுற்றி எல்லாரும் பல்ல கடிச்சிட்டு கல்லை எடுத்து நிற்கும் போது ஸ்தேவான் இப்படி பார்க்கல, இப்படி அண்ணாந்து பார்த்தானா. ஆண்டவர், நான் இதெல்லாம் பார்க்க விரும்பல ஆண்டவரே. இதெல்லாம் பார்த்தா ஒருவேளை எனக்கு அவங்க மேல கசப்பு வர வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா ஒருவேளை எனக்கு விரோதமா பல்ல கடிக்கிறான் இவன். ஆண்டவர், இதெல்லாம் பார்த்தா நானும் என்ன அறியாம ஒருவேளை அவங்களுக்கு விரோதமா கல் எடுக்க விரும்புகிறது. அதனால அவங்க என்ன, நான் உம்மை அண்ணாந்து பார்த்ததும் அவன் ஆவியில நிறைந்து அண்ணாந்து பார்த்து அவன் பிதாவையும் அவருடைய வலது பார்சத்தில் குமாரன் நிற்கிறதையும் பார்க்கிறார். சில காரியங்களை பார்க்காதபடிக்கு அவாய்ட் பண்ணுங்க. பல அற்புதமான காரியங்களை கர்த்தர் உங்கள் கண்களுக்கு காண்பித்து தருவார். உபவாசித்து ஜெபிக்கிறார். தீமோத்தேயுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பவுல் செய்யாமல் இருந்திருந்தா நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டார். எனவே பவுல் இப்படி செய்வார் என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். 1 தீமோத்தேயு 2:8 வாசிங்க.
அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான
பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் விரும்புகிறேன்.
எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று
அப்ப எப்படி ஜெபிக்கிறார்? கைகளை உயர்த்தி இல்ல, பரிசுத்தமான கைகளை உயர்த்தி. ஏன்னா அந்த கையை உயர்த்தி ஜெபிக்கிறதுங்கிறது அந்தி பலி, மாலை நேரத்தில் செலுத்தும் பலிக்கு ஒப்பிடப்படுகிறது. அப்ப நான் கர்த்தருக்கு நேரா என் கையை உயர்த்தும் போது இந்த கை எப்படி இருக்கணும் சொல்லுங்க சத்தமா? அப்ப கையை பரிசுத்தமா இருக்கணும்னா இதை தீமைக்கு இந்த கையை பயன்படுத்தக்கூடாது. அதனாலதான் கோபம், தர்க்கம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. தர்க்கம் அவாய்ட் பண்ணிருங்க. சில பேச்சு அதிகரிக்கும் போதுதான் கை கலப்பாகுது. ஆமா, இந்த கையில ஆண்டவர் தாவீதுட்ட சொன்னார், தாவீதுக்கு ஆசை சர்ச்சு கட்டணும், சர்ச்சு கட்டணும். தாவீதை உன் கையில ரொம்ப இரத்தக்கரை வந்துட்டு தாவீதை பையனை வச்சு கட்டுவேன். அப்ப கையின் சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியம். இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தாலும் கை எப்படி இருக்கணும்? அதனாலதான் தாவீது பாடுறார், கரைகளெல்லாம் நீங்கிட என் கைகளை, கரைகளெல்லாம் ஆமே, நம்முடைய கை சுத்தமா இருக்கணுங்க. ஆமே, இந்த கை இன்னொருத்தங்களுக்கு விரோதமாய் நீட்டப்படுறது கூட 1000 தடவை யோசிக்கணும். இப்படி ஈஸியா காட்டிடலாம், நீ சரியில்லைன்னு ஈஸியா காட்டிடலாம். இப்படி காட்டிட்டு இப்படி உயர்த்தும் போது, பரலோகம் நம்மளை இப்படி சுட்டி காட்டும் போது தாங்க முடியுமா? உலகம் குற்றப்படுத்தினா அதுல எஸ்ஸும் இருக்கும், நோவும் இருக்கும். பரலோகம் குற்றப்படுத்தினா எஸ் தான். பரலோகம் சும்மா ஒருவனை குற்றப்படுத்தாது. ஈஸியா இவன் சரியில்லை, அவ சரியில்லை, இவ சரியில்லை, அவ சரியில்லை எல்லாம் சொல்லிட்டு இங்க வந்து ஆண்டவரே உமக்கு நேரம் என் கைகளை விரிக்கிற ஆண்டவர் சொல்லுவார், நானும் உனக்கு நேரம் என் கையை விரிக்கிறேன், என்கிட்ட தயவு செய்து. ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்தமான கைகளை இப்படி கையை உயர்த்தும் போது, ஓ ஜீசஸ். அதனால காக்கணும், தீமைக்கு விலகணும், தீமைக்கு விலகி நிக்கணும். தர்க்கம் வருதா விலகிருங்க. சில காரியங்களை கேட்ட நமக்குள்ள கோபம் வருதுன்னு தெரியுதா, அந்த காரியத்தை கேட்காதீங்க, சொல்லாதீங்க, இப்ப சொல்லாதீங்க, இப்ப சொல்லாதீங்க. ஆமே. சில விஷயம் நைட்டு சீரியஸா பேசுறதுக்கு யாராவது ஃபோன் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்க சொல்லுங்க, காலையில பேசுங்க. ஏன்னா அந்த மாலையில நைட்டு தூங்குற டைம் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் தலையில ஏறிட்டுன்னா ஒழுங்கா தூக்கம் வராது. நைட்டு அப்படியே மைண்டில் போட்டு இவங்க இப்படி பண்ணிட்டாங்களா, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா, கொஞ்ச நேரம் படுப்போம், எழும்பி இருந்து அப்படி நெஞ்சு தடவிட்டு இருப்போம். அதனால சிலர்லாம் சில காரியங்கள் பேசும்போது நான் உங்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னா, காலையில பேசுறீங்களா? பைபிளே சொல்லுது, மாலையில அழுகையும் காலையில களி. காலையில கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ சொல்லுங்க, ஒருத்தங்க சீரியஸா கோபத்தில் ஒரு விஷயம் பேச வரும்போது ஒரு 2 நாள் கழிச்சு அவங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுங்க. அதே மேட்ரு அவங்க சாஃப்டாக சொல்லுவாங்க. அதாவது பாஸ்டர் வேற ஒன்றும் இல்லை, அன்னைக்கு 2 நாள் முன்னாடி எப்படி சொல்லுவாங்க, என்ன பண்ணாங்க தெரியுமா, இப்படி சொல்ல வரத ஒரு நாள் கழிச்சு கேளுங்க, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அப்படியா சிஸ்டர், போட்டு சிஸ்டர், நம்ம ஜெபம் பண்ணோமா, முடிஞ்சு, நாங்களும் சேஃப். இது சிலர் எல்லாத்தையும் கொட்டிட்டு அவங்க போய் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை. நம்ம அரை மணிக்கு ஒரு தண்ணி குடிச்சிட்டு அங்கேயும் எங்கேயுமா ஏசப்பா ஏசப்பா காத்துக்கோங்கப்பா ஏசப்பா.